காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா, ஃபேமிலி சுச்சுவேஷன் ரொம்ப கஷ்டமான நிலைமையில இருந்தது. ஸோ அந்த டைமில் தான் என்னென்னா, இப்போ நம்மளை சுற்றி நம்ம சொந்தக்காரங்க எல்லாமே ஒரு லெவல் மேலே இருக்காங்க. இப்போ நம்ம அந்த லெவலுக்கு போகணுன்னா நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக ஓடினா தான் போக முடியும். அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவங்க லெவல் கூட ட்ரீட் பண்ணுறாங்க. நமக்கு தெரியும் நம்ம கீழே தான் இருக்கோம். பட் அவங்க எல்லாமே நம்ம லெவல் கூட ட்ரீட் பண்ணும்போது அது ஒரு ஃபேக்கான லைஃப் மாதிரியே அது ஃபீல் ஆச்சு. ஸோ that இப்போ அந்த ரீச்சுக்கு நம்ம போகணுன்னா நம்ம டபுள் the speed போகணும். ஸோ டபுள் the speed போகணுன்னா நமக்கு இப்போ இன்கம் இவ்வளோ தான் வருது. நிறைய பேர் என்ன யோசிக்கிறாங்கன்னா, இன்கம் பத்தலை இன்கம் பத்தலைன்னு யோசிக்கிறாங்க. இன்கம் பத்தலைன்னு யோசிக்கிறதை விட நம்ம பண்ணுற எக்ஸ்பென்ஸை குறைச்சாலே நமக்கான சேவிங்ஸ் அதிகமாகும். இவ்வளோ தான் சிம்பிள் விஷயம். ஸோ நானும் சரி, இப்போ அம்மாவுமே சரி, இப்போ அக்கா இப்போ வேலைக்கு போயிருந்தாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேலரி என்ன வருதோ ஒரு சின்ன பட்ஜெட் பிளான் பண்ணுவோம் வீட்டில், இது இது பண்ணலாம் அப்படின்னு பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஸோ அதை ஸ்டிக் பண்ணி தான் அம்மாவுமே ஃபேமிலி ரன் பண்ணாங்க. பேலன்ஸ் அமௌண்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சேவிங்ஸில் தான் போட்டோம். ஸோ அந்த அந்த மாதிரி பண்ணாலும் ஒரு டூ டு த்ரீ இயர்ஸில் வந்து அக்காவுக்கு மேரேஜ் பண்ண முடிஞ்சது. இத்தனைக்கும் என்னன்னா, எங்கள் அக்காவுக்கு மேரேஜ் பண்ணும்போது டெம்பிளில் நாங்கள் பண்ணோம், ரிசப்ஷன் அவங்க பண்ணாங்க. So around four to five four to four five lakhs கிட்ட வந்துச்சு. ஸோ வித்தவுட் டேக்கிங் லோன், எந்த ஒரு கடனுமே இல்லாமல் நான் அந்த கல்யாணத்தை பண்ணேன் ரெண்டே வருஷத்தில்.